கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சிஏ மாணவர்கள் மாநாடு 2024 நடைபெற்றது. கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சிஏ மாணவர்களுக்கான தேசிய மாநாடு நடைபெற்றது. 2024 ஜூலை 5 மற்றும் 6 ஆகிய 2 நாட்கள் PSGR Krishnammal கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிஏ படிக்கும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடைபெறவுள்ள கருத்தரங்கில் முதல் நாளான நேற்று the Institute of Chartered Accountant of India மற்றும் போர்ட் ஆஃப் ஸ்டடீஸ் அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் பிராந்திய கவுன்சில் கோவை கிளை மற்றும் தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் மாணவர்கள் சங்கம் கோவை கிளையால் நடத்தப்படும் கருத்தரங்கில் வருமான வரி சட்டங்களில் ஏற்பட்டுள்ள மாறுதல்கள் குறித்த கலந்துரையாடல், சிஏ படிப்பிற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையிலான சொற்பொழிவுகள், GST மற்றும் AI குறித்த கலந்துரையாடல்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றன. ICAI முன்னாள் தலைவர் CA Ramasamy தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். CAR Kesavan முன்னாள் இயக்குநர் நிதி ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். CA K Sripriya Kumar மத்திய கவுன்சில் உறுப்பினர், கோவை ICAI கிளையின் தலைவர் விஷ்ணு ஆதித்தன், SICASA Kovai கிளை தலைவர் CA Thangavel M, ICAI Kovai கிளையின் செயலாளர் CA Sarvajit S Krishnan மற்றும் பல தொழில் துறையினர் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த the Institute of Chartered Accountant of இந்தியாவின் முன்னாள் பிரசிடென்ட் ஜி ராமசாமி கூறுகையில், சிஏ படிக்கும் மொத்த மாணவர்களில் 40% பேர் பெண்கள். அது மட்டுமல்லாமல் 1,20,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்டாக பணியாற்றுகிறார்கள். எனவே சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பெண்களின் வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த வேலையாக திகழ்கிறது. பொருளாதார வளர்ச்சி காரணமாக 2047ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சுமார் 30 லட்சம் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்கள் தேவைப்படலாம் என ஆய்வறிக்கைகள் கூறுகின்றன. எனவே அந்த இலக்கை நோக்கி மாணவர்களை கொண்டு சேர்க்கும் வகையில் சிஏ இன்ஸ்டிடியூட்டானது செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்திய சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்களை உலக அளவில் கொண்டு சேர்க்கும் முயற்சியிலும் the Institute of Chartered Accountant of India ஈடுபட்டுள்ளது என்று அவர் கூறினார். இந்திய பொருளாதாரம் 5 டிரில்லியனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் தொழில் நிறுவனங்கள் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே நிறுவனங்களின் நிர்வாகம் மற்றும் பொருளாதாரத்தில் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்களின் பங்கு அவசியமான ஒன்றாக இருக்கும் என்பதால் சிஏ படிப்புகளுக்கான வரவேற்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக பெண்கள் சிஏ படிப்பில் ஆர்வம் காட்டுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. கலை, அறிவியல், வணிகம் என எந்த பிரிவில் பட்டம் பெற்றவர்களும் சிஏ படிக்கலாம். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர்களும் சிஏ படிக்கலாம். வருங்காலத்தில் மருத்துவம், பொறியியல் போன்று சிஏ படிப்புகளும் போட்டி நிறைந்த படிப்பாக திகழும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார்.
இந்த கருத்தங்க வந்து தேசிய மாணவர் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்களில் வருமான வரி சட்டங்கள் என்ன மாறுதல் இருந்திருக்குது, சிஏ படிக்கிற பசங்க பொண்ணுங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் எப்படி அதிகமாக முயற்சி எடுத்து படிக்கிறதுக்கு மோட்டிவேஷன்ஸ், அவங்க எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா காலேஜில் படிக்கிறது வேறு, சிஏ படிக்கிறது வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் மோட்டிவேட் எப்படி அவங்க எக்ஸாமினேஷன், இந்தியா உலகத்திலேயே மிகவும் டஃப்பான எக்ஸாம் சிஏ எக்ஸாம் தான். அது தமிழ் இந்தியாவுடைய சிஏ எக்ஸாம் ரொம்ப டஃப்பு. அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். எப்படி நீங்கள் இப்போ ஒரு போட்டி போடணும் உலகளவில், ஒரு chartered accountant India chartered accountant உலகளவில் போட்டி போடணும்னா நல்லா மேலே பழக்க அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும். ஸோ அந்த மோட்டிவேஷன் செஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் நிறைய படிக்க சொல்லி போட்டிருக்கோம். இப்போ வந்து டெக்னாலஜி, இந்த சாட் ஜிபிடின்னெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இப்போ இது எல்லா பக்கமுமே அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே இப்போ வந்து இந்த ஒரு டெக்னாலஜி எனேபிள்டு எக்ஸசைஸ் தான் போயிட்டுருக்கு. டேக்ஸ் கட்டுறோன்னா டேக்ஸ் டெக்னாலஜியில் தான் யூஸ் பண்ணி இது பண்ணணும், ஜிஎஸ்டிக்கு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், இதெல்லாமே யாருமே அங்கே பர்சனலாக போக முடியாது, எல்லாமே ஆன்லைன் தான் ஃபைல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி இருக்குது, இந்த ஸ்டாச்சுட்டரி ஆடிட்ஸில் என்ன சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு கருத்தரங்கு போட்டு இந்த மாணவர்கள் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு தரமான கல்வியை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கள் இந்த சிஏ இன்ஸ்டிடியூட்டுடைய ஒரு கொள்கை. அதில் வந்து இவங்கெல்லாம் சென்ட்ரல் கவுன்சில் மெம்பர்னு இங்கே ஒரு 32 பேர் செலக்ட் பண்ணுறாங்க ஆல் இண்டியா லெவலில். இப்போ அதில் வந்து மேடம் ஸ்ரீபிரியா குமார் வந்து சென்னையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த சதர்ன் ரீஜன் 5 ஸ்டேட்டுக்கு இவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க போர்ட் ஆஃப் ஸ்டடீஸு இந்த இதை வந்து ஒரு டைரக்டராக இருந்து இது இந்த கம்ப்ளீட்டாக ஒரு இந்தியா பூரா நடத்தக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்துக்கும் இவங்க கூட இருந்து நடத்தி கொடுக்குறது. அவர் சதர்ன் தென்னிந்தியாவிலேருந்து இந்த சதர்ன் ரீஜனுக்கு இவங்க இருக்காங்க. அவங்க அந்த அவர் வந்து ஹைதராபாத்காரர். ஸோ எல்லாம் ஜாயின் டுகெதராக இந்த ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 30%க்கு எல்லா ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணியிருக்கிறதுல 30லேருந்து 35% ஸ்டூடெண்ட்டு தான், எல்லா பெண்கள் தான் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணுறாங்க. அதே மாதிரி 40% வந்தாச்சு.
40%.
இப்போது இந்த சிஏ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறது 40% பெண்கள் படிச்சுட்டு இருக்காங்க. 30% 4 லட்சம் மெம்பர் இருக்காங்க. அதில் 30% 1,20,000க்கு மேலே பெண்கள் தான் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்காங்க. இப்போ செபி எல்லாம் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, இந்த லிஸ்டட் கம்பெனியில் கம்பல்சரியாக ஒரு விமன் டைரக்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்தவங்க விமன் டைரக்டராக போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ விமன் இதுக்கு வந்து இப்போ வந்து வீட்டுக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலாம், கன்சல்டேஷன் வீட்டிலிருந்தே பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு நிறைய ப்ரோக்ராம் மேடம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷன், இதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சிஏ இன்ஸ்டிடியூட்டில் ஒரு விஷன் டாக்குமெண்ட் கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் இப்போ பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க 2049 2048 47 100 அந்த இதுக்கு 2047க்கு எப்படி இருக்கணும் இந்தியா அப்படின்னு ஒரு விஷன் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி. இது 1949 வந்தது இந்த சிஏ இன்ஸ்டிடியூட். இதுக்கு ஒரு விஷன் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க கவுன்சிலில், இவங்க தலைமை ஏற்று எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சதர்ன் ரீஜனில். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் 30 லட்சம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வேண்டியது இருக்கும் அந்த டைமில், எக்கானமி நல்லா க்ரோ ஆகிருக்கு, ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு, கம்ப்ளைன்சஸ் நல்லா இருக்குது. ஸோ மக்களுடைய வெளிநாட்டிலேருந்து பணங்கள் வந்து முதலீடுகள் செஞ்சிட்ருக்காங்க, இங்கிருந்து வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறாங்க போது எக்கானமி க்ரோ ஆகிறதுனால இந்த ரோல் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் மட்டுமே பண்ண முடியும் அப்படிங்கிறனால அதை பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ இப்போ ரைட் நோ 4 lakh CAs வந்து இருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ அந்த 10 lakh students இருக்காங்க.